அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கத்து வாப்பா என்று அழைக்கப்படுகிற ஹலீஃபத்துல் ஹல்லாஜ் நாயகம் அவர்களுடைய நல்ல துஆவை ஆதரவு வைத்தவனாக, கரம் பிடிப்போம் கரை சேருவோம் என்ற ஒரு அழகான தலைப்பை இப்படி ஒரு இஷ்குனுடைய மஜ்லிஸில், தசவுஃபனுடைய மஜ்லிஸில் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், தசவுஃபை பற்றி பேசுவது என்பது அது கடல். அது என்னை விடவும் நீங்கள் அது பற்றி தெரிந்திருப்பதில் மிகுந்த முன்னுரிமை பெற்றிருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. காலமெல்லாம் அந்த தொடர்பிலே அந்த அருள் ஞானத்தை நீங்கள் வாப்பாவிடமிருந்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். எனவே குறிப்பிட்ட நேரத்திற்குள், தரப்பட்ட நேரத்திற்குள் என் உரையை இன்ஷா அல்லாஹ் சரியாக நான் நிறைவு செய்ய முயற்சிக்கிறேன். பொதுவாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சூரத்துல் கஹ்ஃப் என்ற சூறால வமை யுதுலில் ஃபலன் தஜித லஹு வலியம் முர்ஷிதா, அல்லாஹ் யாரை வலுகெடுக்கணும்னு நினைச்சிட்டானோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு நேர்வழி காட்டுகிற முர்ஷிதான ஒரு வலியுல்லா ஷேகை அல்லாஹ் அவர்களுடைய பார்வைக்கு காட்ட மாட்டான் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுறான். யாருக்கெல்லாம் ஷேகே முரீதுகளுடைய தொடர்பு கிடைக்கவில்லையோ, அவர்களுடைய சுஹபத்து கிடைக்கவில்லையோ, அல்லது கிடைக்கணும் என்பதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லையோ, அல்லது அதை நோக்கி பயணிக்கிற பொழுது வருகிற சிரமங்களை சகித்துக் கொள்வதில் அவர் உடன்படவில்லையோ, இவர்களெல்லாம் துர்பாக்கியமான லலாலத்தில் இருக்கிறார்கள் என்பது இந்த வசனத்தினுடைய பொருள். ஷேகுமார்களை தேடுவதும் ஷேகுமார்களான வலிய முர்ஷிதுடைய தொடர்புல குர்பத்தில சொஹபத்தில நம்முடைய வாழ்க்கை கழிவதும் இதுதான் அந்த வசனத்தினுடைய மிக முக்கியமான கருப்பொருள். ஆனால் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை சொல்லுகிற இடம்தான் ரொம்ப முக்கியமான இடம். அது அல்லாஹ் எப்படிப்பட்ட இடத்தில் சொல்கிறான்? குகைவாசிகள் என்ற ஒரு ஏழு சாலிஹீன்களுடைய வாழ்க்கையை சொல்லுகிற பொழுது அல்லாஹ் அந்த வரலாற்றை சொல்லிக் கொண்டு வருகிற பொழுது அல்லாஹ் இதை சொல்கிறான். இதற்கு பின்னால இன்னொரு வார்த்தையை சொல்லுவான். ஒரு நாயும் அந்த சாலிஹீன்களுடன் தொடர்பிலே இருந்தது, அந்த நாயும் சாலிஹீன்களுடைய தொடர்பிலே இருந்தது என்று அல்லாஹ் அதற்கு பின்னால் அந்த வார்த்தை வரலாற்றை சொல்லுவான்.
வஹிப்பு சாலிஹீன வலஸ்து மின்ஹும் லஅல்லல்லாஹ யர்சுகுனி ஸலாஹா. சாலிஹீன்களான நல்லோர்களை, ஷேகுமார்களை நான் நேசிக்கிறேன், ஆனாலும் நான் அப்படிப்பட்ட தகுதியில் உள்ளவன் அல்ல, நான் சாலிஹீனாக இல்லை. ஆனாலும் லஅல்லல்லாஹ யர்சுகுனி ஸலாஹா, இந்த தொடர்பின் காரணத்தினால், இந்த நெருக்கத்தின் காரணத்தினால், இந்த தேடலின் காரணத்தினால் அல்லாஹ் என்னையும் அந்த சாலிஹீன்களாக அல்லாஹ் ஆக்குவான் என்று ஒரு பெரியவர் சொன்ன அழகான இந்த வரியை நாம் ஒவ்வொருவர்களும் நினைவிலே வைக்க வேண்டிய அற்புதமான வரிகள். திருக்குர்ஆனில் ஒமையுலில் ஃபலன் தஜிதலஹு வலியம் முர்ஷிதா, வலிய முர்ஷிதாவான ஷேகை நீங்கள் தேடுங்கள், கை கைப்பிடியுங்கள், கரம் பிடியுங்கள், அவர்கள் தொடர்பை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிற இந்த வசனத்தினுடைய இதே சூராவினுடைய வரலாறிலே தான் ஒரு ஷேக முர்ஷிதை, ஒரு வலிய முர்ஷிதை தேடி போன மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றையும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். ஒரு ஷேக தேடி ஒரு நபி போன பயணம் அது. எங்கே போய் வாங்க வாங்க சொல்லுவாங்க இல்லையா, பேசவா? அல்லாஹ் ஒரு வலியுல்லாவை தேடச் சொன்ன இடம் இருக்குது பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், அந்த இடத்திற்கு பெயர் மஜ்மஅல் பஹ்ரைன் அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. மஜ்மஅல் பஹ்ரைன்னா என்ன? இரு கடல்கள் சங்கமிக்கிற இடம் அது. வெளிப்படையாக இது இரண்டு கடல்கள் சங்கமிக்கிறது என்று சொன்னாலும் கூட இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லுகிற தஸவுஃபுனுடைய முஃபஸ்ஸிரீன்கள் பஹ்ரு ஷரீஅத்தி வத் தரீகா, ஷரீஅத்தும் தரீகத்தும் ஆகிய இரண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடம்தான் ஹதரத் ஹதர் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிற இடம் என்பதை சொல்கிறது. ஹதர் அலைஹிஸ்ஸலாத்தை தேடி பயணப்படுகிற மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு வலிய முர்ஷிதை தேடி புறப்படுகிறார்கள். புறப்படுகிற இடத்தை பற்றி சொல்லுகிற பொழுது மஜ்மஅல் பஹ்ரைன் அது. எங்கெல்லாம் எங்கெல்லாம் தரீகத்தினுடைய கடல் இருக்குமோ அங்கே ஷரீஅத்தினுடைய கடலும் சங்கமித்துத்தான் இருக்கும். எந்த ஷேகுமார்கள்ட்டையும் ஷரீஅத்தை விட்டு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்காது. குர்ஆன் அழகாக சொல்கிறது, பஹ்ரு தரீகத்து இருக்கிறது, பஹ்ரு ஷரீஅத்தும் இருக்கும் அவர்கள்ட்ட. ரெண்டு கடல்கள் சங்கமிக்கிற இடம் அதுதான் ஹதர் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய இடம். வலிமார்களை தேடி, ஷேகுமார்களை தேடி, ஹதர் அலைஹிஸ்ஸலாத்தை தேடி புறப்பட்ட அந்த பயணத்தில் அந்த இடம் எங்கே இருக்கிறது என்பதற்கான அடையாளமாக அல்லாஹ் சொன்னது, நீங்கள் கொண்டு செல்லுகிற மரித்து போன செத்து போன மீனுக்கு உயிர் கிடைக்கும், அது அப்படியே உயிர் பெற்று தாவி கடலுக்குள் அது பயணிக்கும் என்று குர்ஆன் அந்த இடத்தை அடையாளப்படுத்துகிற இடத்தில் நிறுத்தி நான் சொல்வதானால், வலிமார்களும் நாதாக்களும் ஷேகுமார்களும் சாலிஹின்களும் இருக்கிற இடத்தில் மரித்து போன இதயங்களுக்கான உயிர் கிடைக்கிற இடம் என்பதை குர்ஆன் சான்று பகர்கிறது.
செத்து போன இதயங்கள் உயிர் பெறுகிற இடம் அது. அது பஹரு ஷரீஅத்து வ தரீகத் என்பதை தாண்டி மௌத்தா போன கல்புகளுக்கு ஹயாத்து கிடைக்கணும்னா ஷேகுமார்கள்ட்ட தான் கிடைக்கும் அது. ஏன் அவர்கள் நமக்கு தேவைப்படுகிறார்கள்? ஏன் அவர்களை கைப்பிடிக்க வேண்டும்? ஏன் அவர்களை கரம் பிடிக்க வேண்டும்? கரை சேருவதற்கு அவர்கள் தேவை. அவர்கள் தான் நமக்கு ஷரீஅத்திற்கும் தரீகத்திற்குமான பாதையை தெளிவாக வகுப்பார்கள். மரித்து போன நம் இதயங்களுக்கு உயிர் கொடுப்பார்கள். உயிர் பெறுகிற இடம் அது. ஃபில் பஹரி அஜபா, ஃபில் பஹரி அஜபா, அல்லாஹ் சொல்லுவான், அந்த கடலிலே நிறைய ஆச்சரியங்கள் இருந்தது. அப்படித்தான் வலிமார்களும் ஷேகுமார்களும் நிறைய ஆஜிபுகளை, அஜீபுகளை, பெரிய கராமத்துகளை, ஆச்சரியங்களை சுமந்திருக்கிறார்கள். மாக்குன்னா நபகி, முசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாக்குன்னா நபகி, அதை நாம் தேடித்தான் செல்ல வேண்டும். வலிமார்கள் என்பவர்கள் தேடப்பட வேண்டியவர்கள், ஷேகுமார்கள் என்பவர்கள் தேடப்பட வேண்டியவர்கள். ஃபவஜதா அப்தம் மின் இபாதினா, கிடைத்தார்கள், கிடைத்தார்கள் அவர்களுக்கு. அல்லாஹ் சொன்னான், ரஹ்மத்தும் இல்மே லதுன்னியும் இருக்கிற அற்புதமான ஒரு ஷேகை தேடி போய் உட்காருகிறார்கள். என்ன கத்துக்கிட்டாங்க? ஒரு ஷேகிட்ட போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் உட்கார்றாங்க. ஒரு ஷேகிட்ட என்ன கத்துக்கிட்டாங்க? ஷேகுமார்கள்ட்ட நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம்? குர்ஆன் சொல்லுகிற அழகான வார்த்தை, ஒரு மூன்று பயணம் நடந்தது, ஒரு மூன்று பயணம் நடந்தது. அந்த மூன்று பயணத்திலேயும் என்ன நடந்தது? ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை உடைத்தார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சிறுவனை கொன்றார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இடிந்து போன ஒரு சுவற்றை நிமித்தி வை நிமித்தி வைத்தார்கள், சரி செய்தார்கள். இந்த மூன்றையும் செய்தது யார்? ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் இல்லையா? ஏன்னா இந்த பயணத்திற்கு போகும்போதே ஒரு சின்ன ஒப்பந்தத்துடன் தான் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அழைச்சிட்டு போவாங்க. நான் என்ன செய்தாலும் நீங்க வாய் திறக்க கூடாது. வலிமார்களினுடைய சபையில, ஷேகுமார்களுடைய சபையில நாம் பேண வேண்டிய முதல் ஒழுக்கத்தை அழகாக கற்றுக் கொடுக்கிற வசனம் அது. என்ன சொன்னாங்க? நான் என்ன செஞ்சாலும் நீங்க என்ன செய்யக்கூடாது. சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாம் வாக்கு கொடுத்துட்டு தான் போனாங்க. ஷேகனுடைய தர்பியத்துல, ஷேகுமார்களினுடைய சொஹபத்துல இருக்க போகணுங்கிற முடிவெடுத்த பொழுது, அல்லாஹுவினுடைய கட்டளையின் பேர்ல வந்து உட்காருகிற பொழுது, முதலாவதாக ஷேகு ஒரு முரீதுக்கு சொன்ன அறிவுரை இதுதான், நான் என்ன செஞ்சாலும் நீ என்ன செய்யக்கூடாது. இது ஷேகுமார்கள்ட்ட நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கத்துல ரொம்ப பிரதானமானது. அவங்க செய்கிற வார்த்தை, சொல்லுகிற வார்த்தை, இதுக்கெல்லாம் காரணங்களை தேடி என்ன செய்யக்கூடாது. சரின்னு புறப்பட்டாங்க. மூணு காரியத்தையும் செய்தது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். ஆனால் ஃபஅரத்து அன் அஈபஹா, ஃபஅரத்னா ஐயுப்திலஹுமா ஃபஅராத ரப்புக. மூணு வார்த்தையை சொல்லுவார்கள். கப்பலை உடைச்சது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் தான். ஆனா சொன்னது இப்படி சொன்னாங்க, நான் அதை குறைபடுத்தணும், நான் தான் விரும்பி செய்தேன்னு சொல்லுவாங்க. பையனை கொலை செய்தது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் தான். ஆனா அங்க அல்லாஹ் சொல்றது நான் மட்டும் செய்ய அப்படின்னு சொல்லல ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். ஃபஅரத்னா, நாங்க செய்தோம், ஐயுப்திலஹுமா ரப்புஹுமா. இந்த பையன் பெரியவனானா அவங்க வாப்பா அம்மாவுடைய ஈமானுக்கு கேள்விக்குறியாயிடுவாங்கிறதுனால அந்த சின்ன பையனை நான் கொன்னுட்டேன் அப்படிங்கிறத தான் செஞ்சேன்னு சொல்லணுமா இல்லையா? நானும் ரப்பும் சேர்ந்து செஞ்சோம்பாங்க. சரி, அந்த சுவற்றை நிமித்தி வச்சதை பற்றி மூணாவது வரலாற்றுல சொல்லும் பொழுது ஃபஅராத ரப்புக்க, நான் செய்யல, உங்க ரப்பு தான் செஞ்சான் அப்படிம்பாங்க. நான் என்று ஆரம்பித்து நாங்கள் என்று தொடர்ந்து அவன் என்று முடியும். இதுதான் தசவுஃபினுடைய பிரதானமான கல்வி. இதைத்தான் சொல்லி கொடுத்தாங்க, இதைத்தான் முதல்ல கற்றுக் கொடுத்தாங்க. நான் என்று ஆரம்பிக்கும். ஷேகுமார்கள்ட்ட போய் முதல்ல உட்கார்ந்தா, அந்த சோபத்துல உட்கார்ந்தா நாம ஏற்கனவே நான் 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 அப்படியே போயிட்டு இருப்போம். ஒரு கட்டத்துக்கு மேல நான் என்ற வார்த்தையோடு சேர்த்து ரப்பையும் அவங்க காட்டிடுவாங்க, ரப்பையும் காட்டிடுவாங்க. எனவே நானும் ரப்பும் நானும் ரப்பும் நானும் ரப்பும் அப்படியே போய்கிட்டு இருக்கும் போது ஒரு கட்டம் உச்சத்தை தொடுகிற பொழுது நான் என்பது மறைந்து விடும், அழிந்து விடும், அவன் மட்டும் இருப்பான். ஷேகுமார்கள் அவனை மட்டும் காட்டிடுவாங்க. ஃபஅராத ரப்புக். அற்புதமான தசவுஃபினுடைய பாடத்தையும் இந்த பயணத்தின் வழியாக. இதுல இன்னொரு செய்தியும் இருக்கிறது. அழகான ஒரு கருத்தை இந்த தசவுஃப் வழியாக கற்றுக் கொடுக்கப்படுகிறது குர்ஆன் வழியாக. ஒரு விஷயத்துல நடந்துடுச்சு, அந்த காரியத்துல குறை இருக்கிற பொழுது அதை நான் தான் செஞ்சேன் அப்படின்னு தன்னோடு சேர்த்துக்கறணும். குறையும் நிறையும் அதுல இருக்கிற பொழுது குறைய தன் பக்கம் சேர்த்துட்டு நிறைய ரப்போடு சேர்த்தரணும். நிறை மட்டும் இருக்கிற பொழுது அதை முழுவதுமாக ரப்புட்ட சேர்த்தரணும். கப்பலை உடைத்ததிலிருந்து சிறுவனை கொன்றதிலிருந்து அந்த மூணு வரலாற்றிலையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஷர்ரு அது எனக்கு சொந்தம், ஹைரும் ஷர்ரும் சேர்ந்து வந்தால் ஷர்ரு எனக்கு சொந்தம், ஹைரு ரப்புக்கு சொந்தம், ஹைரு மட்டும் சேர்ந்து வந்தால் அது முழுக்க முழுக்க என் ரப்புக்கே சொந்தம். இந்த பாடம் தான் தசவுஃபல ஹதரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படிக்க வைத்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் வருத்தப்பட்டு சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, இன்னும் கொஞ்சம் சபரோடு இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் சபரோடு இருந்திருந்தா இன்னும் நிறைய பொக்கிஷமான தசவுஃபனுடைய கல்வி கிடைத்திருக்கும் அல்லவா ஹிதர் அலைஹிஸ்ஸலாத்திடம் இருந்து.
இந்த வரலாறு சொல்லுகிற அழுத்தமான பாடம். எனவே ஷேகுமார்களோடு ஒரு பயணிக்கிற பொழுது, அவர்களுடைய தொடர்பில் இருக்கிற பொழுது, ஒரு முரீதுக்கும் ஷேகுக்குமான தொடர்பு என்னங்கிறத மாத்திரம் நான் இங்கு சொல்லி நிறைவுபடுத்துகிறேன். ஒரு முரீதுக்கும் ஷேகுக்குமான அந்த தொடர்புல நாம் அவர்களுடைய கைபிடித்து கரம் பிடித்து கரை சேரணும்னா இந்த நான்கு விஷயங்கள் பிரதானமாக நம்ம கவனத்துல வைக்கணும். ஷேகுமார்களுடைய தொடர்புல இருக்கிற பொழுது முதல்ல என்ன? யஅ்திமாது ஷேக். யஅ்திமாது ஷேக், நல்ல ஞாபகத்துல வைச்சுங்க இதை. ஷேகுமார்கள்ட்ட பெரியவங்கள்ட்ட நம்ம முதல்ல என்ன செய்யணும்? இஅ்திமாத், நம்பணும். முதல்ல ஒரு ஷேக நம்பணும். கைய பிடிச்சிட்டோம், பையாத்து வாங்கிட்டோம், அவங்க தொடர்புக்கு வந்துட்டோம், குர்பத்துக்கு வந்துட்டோம், சொஹபத்துக்கு வந்துட்டோம். ஷேக நம்பலன்னா என்ன செய்தாலும் என்னுடைய ஷேக் எனக்கு சொர்க்கத்திற்கான வழியை கொண்டு போய் சேர்ப்பாங்க நம்பணும் ஒரு மோமின். இஅ்திமாத், இஅ்திமாத், அளவு கடந்த அந்த நம்பிக்கை. கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்க்கறதுக்காக வேண்டி ஒரு மூணு மாணவர்கள் போய் ஷேகை சந்திக்கிறதுக்காக வேண்டி போனாங்க. மூணு பேர்கள் போய் என்ன செஞ்சாங்க? ஷேகை சந்திக்கிறதுக்கு போனாங்க. பெரியவங்களை சந்திக்கிறதுல போகும்போது ஒருத்தர் சொன்னாரு, அவர் பெரிய ஷேகு ஷேகுன்னு எல்லாரும் சொல்றாங்க, நான் அவரை கொஞ்சம் அவர் ஷேகா இல்லையாங்கிறத கொஞ்சம் டெஸ்ட் வைக்க போறேன் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு ஷேகுமார்களை பயன்படுத்துறவங்க இந்த மூணு நிலையில தான் இருப்பாங்க. இதை ஏன் நான் சொல்றேன்னா, ஷேகுமார்கள்ங்கிறவங்க வந்து நம்ம எப்படி பயன்படுத்துறோமோ அப்படித்தான் அவங்க நமக்கு கிடைப்பாங்க. இதுக்கு பேர் இஅ்திமாது. நீங்க என்ன நம்பிக்கை வச்சு அவங்களோடு நெருங்கி இருக்கிறீங்களோ அதுதான் அவங்கள்ட்ட கிடைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, வைன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மா நவா ஃபமன் கான ஹிஜ்ரத்து இலல்லாஹி வ ரசூலி ஃபஹிஜ்ரத்து இலல்லாஹி வ ரசூலி வமன் கான ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தின் இலா இம்ரஅத்தின் யன்கிஹுஹா. நீங்க என்ன நிய்யத்துல போறீங்களோ அந்த நிய்யத்து தான். ஷேகுமார்களை கைப்பிடிக்கிற பொழுது, பைய செய்கிற பொழுது, குர்பத்துல போகிற பொழுது உங்க நிய்யத்தை விசாலமாக இருக்குதா அல்லது ரொம்ப சுருங்கி போய் இருக்குதாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். மூணு பேர் போனாங்க. மூணு பேர்ல ஒருத்தர் இந்த நிய்யத்துல இருந்தாரு. என்ன நிய்யத்து? நான் டெஸ்ட் பண்ணி பாக்குறேன் பாரு, அவர் என்ன ஷேக், நான் டெஸ்ட் வைக்கிறேன். யாருக்கு டெஸ்ட்? ஷேகுக்கு. இன்னொருத்தர் சொன்னாரு, நான் அதுக்கெல்லாம் போகல, ஒரே கஷ்டமா இருக்குது, எனக்கு கொஞ்சம் தேவைகள் இருக்குது, அதனால ஷேக்கிட்ட போயிட்டு நான் ஏதாவது துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த தேவையை நிறைவேற்றுறதுக்கு, அந்த கஷ்டத்தை சரி பண்ணிக்கிறதுக்கு. அப்படித்தானே இன்னைக்கு சில பேர் ஷேக்கிட்ட வந்து உட்காரும் போது இந்த நியத்துல வரான். அப்படி இல்லைன்னா துன்யாவை நாடி நாடி வராங்க.
மூணாவது ஒருத்தர் சொன்னாரு, நான் அதெல்லாம் எந்த நீயத்தில எல்லாம் வரல, எந்த துன்யாவுக்காக வேண்டியோ அல்லது சோதிக்கணுங்கிறதுக்காக வரல. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பெரிய வலியுல்லாங்கிறாங்க, இறைநேசர்னு சொல்றாங்க. அவங்க சுஹபத்துல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் அந்த ஃபுயூலாத்த, அந்த ஃபைவான அப்படியே அந்த தவஜுக கொஞ்ச நேரம் நான் வாங்கிட்டு வர போறேன் அப்படின்னு சொன்னாங்க. மூணு பேரும் போனாங்க. மூணு பேரும் போய் ஷேக் பக்கத்துல போய் உட்கார்ந்தாங்க. டெஸ்ட் பண்ண வந்திருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அவரை மட்டும் கூப்பிட்டாங்க. ஷேக் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க என்ன மடக்கணும்னு நினைச்சு வந்திருக்கிறீங்க, எந்த கேள்வியை கேட்டு மடக்க போறீங்கிறத சொல்லிட்டு அதனுடைய கேள்வி மஸ்அலத்து கதா ஓ ஜவாபுஹா கதா, நீ கேட்க நினைச்ச கேள்வி இதுதான், அதுக்கான பதில் இதுதான், நீ எழுந்திருச்சு போன்னாங்க. முதல்ல இன்னி அரா நாரல் குஃப்ரி ஃபி ஃபீக், உன்னுடைய நாவிலே குஃபுருனுடைய நெருப்பை நான் பார்த்து விட்டேன் போன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு சொன்னாங்க, அவன் முர்த்ததா மூத்தாயிடுவான்ட்டாங்க. முர்த்ததா மூத்தாயிடுவான். ஆனால் மூணு பேர்ல ரொம்ப டேலண்டான திறமையான மதரசால ஓதிக்கிட்டு இருக்கிற தாலிபுல் இல்மு அந்த பையன் தான் சொல்றாங்க. அவ்வளவு திறமையானவன். மூணு பேர்ல அவன் தான் ரொம்ப நல்லா ஓதுவானாம். ஆனா அந்த இல்முனுடைய திமிரு யார்கிட்ட சோதிச்சு பாக்குற? ஷேகுமார்கள்ட்டயா? ஈமான் எல்லாம் போயிடும். அல்லாஹ் எங்க கை வச்சாலும் விட்டுருவான். ஷேகுமார்கள்ட்ட, பெரியவங்கள்ட்ட, அவங்கள்ட்ட போய் நம்ம இதை காட்டிட்டோம்னா ரப்பு என்ன செய்ய மாட்டான். ஷேகுமார்களுக்கும் முரீதீன்களுக்கும் உள்ள இந்த தொடர்பு என்பது முதல்ல இஅ்திமாது ஷேக், ஷேக் நம்பணும். நம்ம கைப்பிடிச்ச பின்னால எந்த வகையிலேயும் காலை முன்ன வச்சுட்டா பின்னால நம்ம அதை தடுமாற்றம் இருக்கக்கூடாது. கௌதுநாயம் ரலியல்லாஹு அடுத்து சொன்னாங்க, நீ துன்யாவை தேடி வந்திருக்கிற, உனக்காக நான் துவா செய்யறேன், அது கிடைக்கும் உனக்கு போன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. வெறுமனே ஃபுயூலாத்துகளுக்காக மட்டும் வந்து அவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்க என்னோடு இருங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்கள தன்னோடு வச்சுக்கிட்டாங்க கௌசநாயம் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு பெரிய பாக்கியமும் நசீபும் கிடைத்தது. அப்போ நான் என்ன சொல்ல வருகிறேன், முதல்ல நாம நம்பினால் மாத்திரம்தான் அவர்களுடைய பரக்காத்துகளை பெற முடியும், அவர்களுடைய ஃபுயூலாத்துகளை பெற முடியும். இரண்டாவது, ஷேகுமார்களுக்கும் நமக்குமான இரண்டாவது தொடர்பு என்ன? இத்திஹாது ஷேக். இத்திஹாது ஷேக், நம்முடைய ஷேகனுடைய செயல்பாடுகள் அப்படியே நம்ம வாழ்க்கையில் அதை அப்படியே நம்ம மாத்தணும். நம்முடைய ஷேக் எப்படி ஆடை அணிவாங்க, எப்படி சாப்பிடுவாங்க, என்ன செய்வாங்க, ஏது செய்வாங்க, அது அப்படியே இத்திஹாத், அவங்கள மாதிரியே பேசணும். இதை நான் உதாரணங்களோடு சொன்னால் நிறைய சொல்லிக் கொண்டே இருக்கலாம். இத்திஹாது ஷேக் ரொம்ப முக்கியம். நான் அணிகிற மோதிரமா இருக்கட்டும், நான் அணிகிற வாட்சியா இருக்கட்டும், நான் உடுத்துகிற உடையாக இருக்கட்டும், நான் பார்க்கிற பார்வையா இருக்கட்டும், எல்லாமே என்னுடைய ஷேக் எங்கிட்ட அப்ளை ஆகணும். என் ஷேகாகவே நான் மாறணும். ஒரு முரீதினுடைய பிரதானமான இது அதுதான். என் ஷேக் அப்படி செய்வாங்க, என் ஷேக் இப்படி செய்வாங்க.
ஹுதைபியா உடன்படிக்கையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிரிகளுக்கு சாதகமான ஒப்பந்தத்துல கையெழுத்திட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அவலஸ்னா அலல் ஹக், நம்ம சத்தியத்தின் மீது தானே இருக்கிறோம், சத்தியத்தின் மீது தானே இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆமா, ஏன் இந்த முடிவு எடுத்தீங்க? ஃபத்ஹும் முபீன் இல்ல, இது தெளிவான வெற்றி இல்லையா அப்படின்னாங்க. என்ன யா ரசூலல்லாஹ் சொல்றீங்கன்னு வந்துட்டு எங்கேயோ இருக்கிற அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட வந்தாங்க. என்ன அபூபக்கரே ரலியல்லாஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முடிவு எடுத்தது சரியான்னு கேட்டாங்க. ஆமா, ஃபத்ஹும் முபீன் இல்லையா, அது ஃபத்ஹும் முபீன் இல்லையா, தெளிவான வெற்றி இல்லையா அப்படின்னாங்க. உமர் ரலியல்லாஹுக்கு அப்படி இருந்தும் அதனுடைய இது ஜீரணிக்கல. உடனே அல்லாஹ் ஆயத் இறக்குனா, இன்னா ஃபதஹனா லக ஃபத்ஹம் முபீனா, தெளிவான வெற்றியைத்தான் கொடுத்தோம்னு அல்லாஹ் சொன்னான். நான் என்ன சொல்ல வருகிறேன் பாருங்க, தன்னுடைய ஷேக் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வார்த்தை அப்படியே பிரதிபலிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தெரியாது அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு. இதுதான் இத்திஹாது ஷேக். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து பார்த்து அதே மாதிரி வாழ்ந்து வாழ்ந்து அதே மாதிரி பேசி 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 எது பேசினாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி. இதுக்கு பேர் இத்திஹாது ஷேக். ஸல்லல்லாஹு இன்னொரு ரிவாயத்துல வருது, உமர் ரலியல்லாஹு போய் கேட்ட உடனே சொன்னாங்க, அன ரசூலுல்லாஹ், அன ரசூலுல்லாஹ்னாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் அல்லாஹ்வுடைய தூதர்ன்ட்டாங்க. இதுதான் பதில். உமர் ரலியல்லாஹு திரும்ப அபூபக்கர் ரலியல்லாஹுட்ட போய் கேட்டாங்க, என்ன அபூபக்கரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி முடிவு எடுத்துட்டாங்க? ஹுவ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி இருந்தும் உமர் ரலியல்லாஹுக்கு திருப்தி இல்ல. அல்லாஹ் சொன்னான் அப்பொழுதுதான் அந்த சூறால முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் இந்த நிஸ்பத்தை பாருங்க, இந்த இத்திஹாதினுடைய நிஸ்பத்தை பாருங்க. ஒரு ஷேഖினுடைய விஷயங்கள்ல பிரதானமானது இத்திஹாது ஷேக். மூன்றாவதாக இன்கியாது ஷேக். ஷேக்கிட்ட அப்படியே நம்மளை ஒப்படைச்சு கட்டுப்படுறது. யாத்திமாது ஷேக், ஷேக நம்புறது. இத்திஹாது ஷேக், ஷேகாகவே நம்ம மாறுறது. இன்கியாது ஷேக், ஷேக்கிட்ட நம்மை முழுவதுமாக ஒப்படைத்து கட்டுப்படுவது. இதற்குத்தான் சாலிஹீன்கள் சொல்லுவார்கள், ஒரு மையத் எப்படி தன்னை குளிப்பாட்டக்கூடியவனிடம் தன்னுடைய உடலை கொடுத்து விட்டதோ அதே மாதிரி ஆகணுமாம். ஃபனாஃபி ஷேக், ஃபனாஃபி ஷேக், ஒரு கட்டத்துக்கு மேல அந்த நிலைக்கு வரணும். இன்கியாது ஷேக், ஷேக் சொன்னா கட்டுப்படணும், ஷேக் வார்த்தைகளுக்கு கட்டுப்படணும், ஷேഖினுடைய கண்ணசைவுக்கு கட்டுப்படணும். நான்காவதாக இத்திபாஉ ஷேக், ஷேக ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். இத்திபாவு ஷேக். இந்த நான்கும் ஷேகுமார்களுடன் உள்ள தொடர்பில் நமக்கு இருக்குமானால் நாம் அவர்களுடைய சுஹபத்தில் குர்பத்தில் பயணிக்கிற பொழுது நாம் பெற்றெடுத்த அந்த ஷேகுமார்கள் நம்மை விரல் பிடித்து வழி நடத்தி ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவினுடைய தர்பாரில் கொண்டு வந்து நம்மை கரை சேர்ப்பார்கள். அப்படிப்பட்ட நல்ல நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. பிஹக்கி சையதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.